வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வண்டலூரை அடுத்த கொளப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமானுஜர் பொறியியல் கல்லுரியில் புதிதாக அமைக்கப்பட்ட நவீன வசதியுடன் கூடிய டாக்டர் APJ Abdul Kalam smart வகுப்பறை வளாகம் சிறப்பாக திறக்கப்பட்டது. இதனுடன் கல்லூரியில் அறிவியல் மற்றும் மனிதவியல் துறை சார்பில் அமைக்கப்பட்ட சமூக ஊடக கழகம், பண்பாட்டுக் கழகம், கலை மற்றும் அறிவியல் கழகம், மொழிக் கழகம் ஆகியவற்றின் தொடக்க விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நவீன வளாகங்கள் மற்றும் கழகங்களை கல்லூரியில் தாளாளர் நித்ய சுந்தர், செயலாளர் காமராஜர் திறந்து வைத்தார். தமிழகத்தில் கல்லூரியில் முன்னிலை முதல்வர் தனபால், முதலாம் ஆண்டு துறை தலைவர் வெங்கடேஷ் உள்ளிட்ட பேராசிரியர்கள், நிர்வாகம் மற்றும் மாணவ மாணவியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மாணவர்களின் கல்வித்திறன் மற்றும் தொழில்நுட்ப அறிவியல் மேம்பாட்டு நோக்கில் இந்த ஸ்மார்ட் வகுப்பறையில் டிஜிட்டல் கற்றல் வசதி, ஸ்மார்ட் போர்டுகள், ஆடியோ விஷுவல் உபகரணங்கள் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்ப வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து தாளாளர் நித்திய சுந்தர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவ மாணவியர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். கல்வி வளர்ச்சிக்கு, மாணவர்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்கும் தொடர்ந்து ஆதரவு வழங்கி வரும் நிர்வாகத்திற்கு மாணவர்கள் தங்களது நன்றிகளையும் தெரிவித்தனர். மேலும் தாளாளர் நித்யசுந்தரம் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக RS மணி.
அண்ணா, ஃப்ரேம் வைக்கிறேன், குறு குறுக்க வந்துட்டு இருக்கீங்கண்ணா.
Rajmohan Basha sir, Sathya madam, Ilakkiya, first year faculties, doctor Lincy, Bala, Roja Bharathi, காமிங்க, அப்படியே வைங்க, இங்கே வைங்க.
அப்போத்துலேருந்து அதே தான் பண்ணுறீங்க.
Megala, Sathya, Kayalvizhi madam, doctor Lincy, doctor Pavithra, வாங்கம்மா. டாக்டர் ராமன், டாக்டர் கண்ணதாசன், வாங்க. டாக்டர் பிரசாந்த், டாக்டர் ராமன், இலக்கியா, முகமது பாஷா.
வணக்கம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, கட் பண்ணிடலாமா? பாஷா. சுரேஷ் வாங்க.